மணி பிளான்ட் வந்து வளர்ப்பாங்க, அது கொடி மாதிரி தான் வளரும்.
அது ஏற்கனவே நம்ம சேனலில் பல முறை சொல்லியாச்சு.
அப் அதெல்லாம் வளர்க்கலாமா? ம்.
மணி பிளான்ட் எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அங்கே மணி வருதோ இல்லையோ சண்டை வரும். அப்போ குடும்பம் குடும்பத்தில் கணவன் மனைவி கணவன் மனைவியை பிரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான செடி மணி பிளான்ட்டு.
ம்.
அதனால வந்து மணி பிளான்ட் வளர்க்குறத தவிர்க்க தவிர்க்கிறது. அது வீடுகளுக்குள்ளே ஏதாவது ஒரு பாட்டில், ஒரு பாட்டிலில், ஒரு குடுவையில் போட்டு தண்ணி ஊற்றி வீட்டுக்குள்ளே வளர்த்துறவங்களாம் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இருக்கும். வாய்ப்பு இருந்தால் ஒரு பத்து நாளைக்கு எடுத்து வெளியே வச்சு பாருங்கள், என்ன நடக்குதுன்னு நீங்கள் கவனிக்கணும்.
ம்.
சொல்லக்கூடிய விஷயத்த அப்படியே யார் யார் நான் மட்டும் இல்லை, யார் சொன்னாலும் நம்பக்கூடாது. ஏன், எதற்கு, எப்படிங்கிற கேள்வியை முன்வைங்க. மணி பிளான்ட் வீட்டுக்குள்ளே, வீட்டுக்கு முன்னாடி வீட்டில் நல்லா ஆர்ச் மாதிரிலாம் போட்டு க படர விட்டுருந்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு எடுத்து பாருங்கள், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நல்லது நடந்தால் விட்டுருங்க, நல்லது நடக்கலைன்னா திரும்பி தூக்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதுதான் வெற்றிலை கொடிக்கும் அதே கதை தான்.
ம்.
அது மகாலட்சுமின்னு சொல்கிறீங்க, எது ஏதோ சொல்கிறீங்க, இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும். மகாலட்சுமி நிறையா இருக்குது, பல கோடி சொத்து இருக்குது. தூக்கமே இல்லாத தூக்க மாத்திரை போட்டுட்டு தூங்கினா அந்த சொத்துனால நமக்கு என்ன பிரயோஜனம் வரப்போகுது? எதுவும் இல்லாமல் தான் இந்த உலகத்துக்கு வந்தோம், எதுவுமே இல்லாமல் தான் இந்த உலகத்தை விட்டு போக போகிறோம். அப்போ இடையில் வரக்கூடிய இந்த விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் போதுமான அளவுக்கு நல்ல வருமானம், நல்ல முன்னேற்றம், தொழில் மூலமாக சொத்து சேர்க்கிறது எல்லாமே இருந்தாலுமே கூட இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களில் கான்சன்ட்ரேட் கொஞ்சம் நம்மளோட மனசை வந்து திருப்பி விட்டு நம்ம வந்து ஒரு புரிதல் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை கொண்டு போகும்போது தான் பல சிக்கல்களில் மாட்டக்கூடிய வாய்ப்பு ஒவ்வொரு மனிதனுக்குமே வந்துடுது. ஏன்னா